இந்த வீடியோவில் ஒரு சூப்பர் ஜாப் வேக்கன்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். Welcome to Job Seekers five channel. Government of Tamil Nadu Teachers Recruitment போர்டிலேருந்து ஒரு சூப்பர் ஜாப் வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க.
Assistant professor vacancy. தமிழ்நாட்டில் உள்ள காலேஜ், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் வந்து ப்ரொஃபஸர் வேக்கன்சி எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க, assistant professor vacancy. So இந்த ஜாப் டீட்டெயிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு மொத்தம் 2708 வேக்கன்சி வந்து ஃப்ரீயாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் 57,700லேருந்து 1,82,400 வரை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் பார்த்தோன்னா 16/10/2025 வந்து வெளியிட்டுட்டாங்க. அப்ளை ஆன்லைன் மோடு அப்படிங்கிறது எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா 17/10/2025. லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் 10/11 கொடுத்துருக்காங்க. எடிட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 11லேருந்து 13ஆம் தேதி வரை. எக்ஸாம் வந்து உங்களுக்கு 20/12 அண்ட் 2025ல் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டோட்டலாக வந்து 2708 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து எந்தெந்த சப்ஜெக்டில் எந்தெந்த கம்யூனிட்டி வைஸ் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வேறு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, கீழே வந்துட்டு எக்ஸாம் பேட்டர்ன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். ரிட்டன் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பேப்பர் வந்துட்டு உங்களுக்கு வந்து 3 ஹவர்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 200 மார்க்குக்கு இருக்கும் மேக்ஸிமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ட் பி பேப்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 100 கொஸ்டின்ஸ் இருக்கும் 150 மார்க்குக்கு அப்படின்னு. அடுத்து பார்ட் 2 கொடுத்துருக்காங்க. எஸ்ஏ மாதிரி நீங்கள் ரிட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் இன்டர்வியூ டேட் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிடிஎஃப் லிங்க் வந்துட்டு நான் டெலிகிராம் சேனலில் கொடுக்க, ஜாயின் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. Thank you friends. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.